இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், column wall junction அது ஏன் இம்பார்ட்டன்ட் அதை நம்ம பார்க்குறோம் நினச்சிங்கன்னு சொன்னால், அதில் வந்து column wall junction வந்து குவான்டிட்டி டேக் ஆஃப் எடுக்கும்போது மிக முக்கியம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டுக்கு Revit எனி வெர்ஷன் நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே முதல்ல வந்து மாடல், அதே மாதிரி family இருக்கும். மாடலில் கொடுத்து நியூ ஒன்று கொடுத்து ஓப்பன் பண்ணுங்க. நான் வந்து டிஃபால்ட்டாகவே எனக்கு ஒரு இது இருக்குது. ஓகே கொடுத்து ஓப்பன் பண்ணதுக்கு பிறகு இதில் வந்து கொலம் வால் ஜங்ஷனை நம்ம ஏன் இங்கே தெளிவாக பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, குவான்டிட்டி டேக் ஆஃப் எடுக்கும்போது அதில் ஏரியா வால்யூம் வந்து கல்குலேஷன் வேரியேஷன் வரும். இப்போ உதாரணத்துக்கு பார்ப்போம். வால் வந்து கிரியேட் பண்ணுறேன். எட்டு இன்ச்சு வால் ரெக்டாங்குலர் ஷேப்பில் வைத்து நான் வந்து லெவல் ஒன்லேருந்து லெவல் டூ வரையும் கிரியேட் பண்ணுறேன் உதாரணத்துக்காக. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் த்ரீ டி வியூவில் செக் பண்ணுவோம். இங்கே இருக்குது. இதை வந்து டீட்டெயிலாக ஃபைனில் வச்சு இதில் வந்து ரியலிஸ்டிக் வைக்கிறேன். ஓகே, இதில் லெவல் ஒன்னில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் இதில் ஒரு தூணை நெட் பண்ண போகிறேன். அதுக்கு முதல் இந்த ஓலை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து லென்த் ஏரியா இருநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட், வால்யூம் வந்து நூற்றி அறுபது square feet, sorry cubic feet. இதை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் இருநூற்றி நாற்பது நூற்றி அறுபது. ஓகே, எல்லாமே சேம் சேம் டிஸ்டன்ஸ். நம்ம டைமென்ஷனை செக் பண்ணுவோம். Twenty four into twenty four. இதில் நான் உதாரணத்துக்காக தூண் நெட் பண்ணுறேன், கொலம் நெட் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ நம்ம கொலம் நெட் பண்ணுறதுக்கு முதல் பார்க்குறோம். இதில் வால்யூம் அதில் ஏரியா வந்து இருநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட். இப்போ தூண் நெட் பண்ணுறேன், கொலம் போயிட்டு அது ஆர்கிடெக்சரல் கொலம் போங்க, டூ பை டூ எட் பண்ணுறேன். இவ்விடத்துல வந்து ஓகே, இங்கே வந்து இப்போ நாலு இடத்துல தூண் நெட் பண்ணிருக்கு, சென்ட்ரல்லே நெட் பண்ணுறேன் உதாரணத்துக்காக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இப்போவும் இதில் குவான்டிட்டியை செக் பண்ணி பாருங்க. கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து டூ ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது, டூ ஃபார்ட்டி, இதுவும் டூ ஃபார்ட்டி. அப்போ இந்த குளத்துக்குள்ளால வர எந்த துண்டுக்கும் குவான்டிட்டி இருக்குது. இந்த குவான்டிட்டியை வராமல் எப்படி இங்கே கட் பண்ணுறேன்னு பார்த்தாலும் சொன்னால், அதுக்கு முதல் இதை வந்து விசிபிலிட்டி கிராஃபிக்ஸ் வைத்து விஜே வி ஜி இந்த அடிச்சிங்கன்னு சொன்னால் இது ஓப்பன் ஆகும். இல்லை கொலம் போயிட்டு இல்லை குளத்தில் பேட்டர்னில் வந்து இதை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுங்க. சாலிட் கலர் வந்து பிளாக் கலர் கொடுத்து ஓகே ஓகே அப்ளை ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தெளிவாக வழங்கும். இந்த ஜங்ஷன் இப்போ இதில் ஒவ்வொன்றும் வந்து குவான்டிட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிக் பண்ணிட்டு இருநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட். இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சென்டர்லேருந்து இருக்கிறதுன்னு சொன்னால் இதுக்குள்ளே வர இந்த ஒரு அடிக்கிற குவான்டிட்டியும் சேர்ந்து இருக்குது. அதை எப்படி கட் பண்ணுறேன்னு பார்த்தோன்னு சொன்னால் மாடிஃபை போய்த்து ஜாயின்ட் ஜாயினில் போய்த்து ஸ்வீட் ஜாயின் ஆர்டர் கொடுங்க. கொடுத்துட்டு இதை ஃபஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு இதை செகண்ட் கிளிக் பண்ணுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இது கட் ஆகிருக்கும். இப்போ குவான்டிட்டி செக் பண்ணி பாருங்கள். டூ ஃபிஃப்டிக்கு பதிலாக இருநூற்றி முப்பத்தி மூணு தசம் மூணு மூணு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இந்த துண்டுலேயும் இருக்குது. அதை என்ன செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாயின் போய்த்து ஸ்விட்ச் ஜாயின் ரோல். இப்போ செக் பண்ணி பாருங்கள், இருநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட். அதேமாதிரி வால்யூம் சேஞ்ச் ஆகுது. அதேமாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாயின் போயிட்டு ஜாயின் கொடுத்துட்டு இது நான் ஓகே. அதே மாதிரி இது ஓகே. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து லென்த் வந்து எல்லாம் கட் ஆகி வருது. அதே மாதிரி ஸ்விட்சோட இதையும் கொடுப்போம். Okay, next. Okay, நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ப்ராக்டிக்கலுக்காக தான் ப்ராக்டிஸ். ஓகே, அடுத்து வந்து சாரி ஸ்வீட் ஜாயினோட கிளிக். இப்போ அடுத்தது வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து குவான்டிட்டியை செக் பண்ணி பாருங்கள், இதுவும் இருக்குது. ஓகே, இப்போ குவான்டிட்டி செக் பண்ணீங்கன்னா இருநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட், இதுவும் வந்து இருநூறு ஸ்கொயர் ஃபீட். ஏன்டா இது மூணு இடத்துல கட் ஆகும். இதுவும் வந்து இருநூறு ஸ்கொயர் ஃபீட், இதுவும் வந்து இருநூறு ஸ்கொயர் ஃபீட். இப்போ ஏன் நம்ம இந்த ஜாயிண்ட்டை வந்து இந்த இடத்துல வந்து ரிமூவ் பண்ணுறோன்னு விளங்கியிருக்கும். ஏன் ரிமூவ் பண்ணுறோம்னு நினச்சா குவான்டிட்டியை வந்து இந்த போல் வந்து தூண்டுற க்ராஸ் செக்ஷனுக்குள்ளே வர அந்த வால் லென்த்தையும் வந்து டேக் ஆஃப் பண்ணும். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம ஒரு வால் கொலம் ஜங்ஷன் என்ன மாதிரி ஆட் பண்ணுறது, கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். இது ஏன் இம்பார்ட்டண்ட்டாக குவான்டிட்டி டேக் ஆஃப் எடுக்கிறதுக்கு மிக முக்கியமானது. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு லெசன் சந்திப்போம்.